வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பு நிறைந்த முகநூல் அன்பர்கள், இன்றைய தகவல் நேரத்தில் ஒரு முக்கியமான ஒரு செய்தி நாம் தெரிய இருக்கின்றோம். உலகத்தில் உள்ள மிகுதமான இந்த உம்மத்தே சமுதாயத்தில் உள்ள அனைவர்களுமே ஒரு விஷயத்தில் கவனக்குறைவாக இருப்பதை நாம் பார்க்கின்றோம். மார்க்கத்தில் அல்லாஹ் ஜல்லிஷானஹு தஆலா தன்னுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக அழைப்பு கொடுக்கப்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு கடமை பாங்கு சொல்லக்கூடிய கடமை. இந்த பாங்கு என்பது இறைவனே அவன் அழைப்பதை போல ஒவ்வொரு முஃமினும் அதை செவிமடுக்கக்கூடியவர்கள் செவிதாக்க வேண்டும், அதற்கு பதில் சொல்ல வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். பாங்கு சொல்கின்ற பொழுது எந்த கவனத்தையும் உலகத்தின் பக்கம் திருப்பக்கூடாது என்ற விஷயத்தில் பல வேறு ஹதீஸ்கள் நமக்கு எடுத்துரைத்துக் கொண்டிருக்கிறது. எனவேதான் முஅத்தின் பாங்குரைக்கின்ற பொழுது அவர் சொல்லக்கூடிய பாங்கை மறுபடியும் கேட்கக்கூடியவரும் சொல்ல வேண்டும். ஹய்யா அலஸ் ஸலா ஹய்யா அல் ஃபலா என்ற அந்த கலிமாவை சொல்கின்ற பொழுது மட்டும் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்பதை சொல்ல வேண்டும். இதை மிகவும் நாம் கவனத்தில் எடுத்துக்கொண்டு பாங்கு சொல்கின்ற பொழுது தொழுகைக்கு நாம் விரைந்து வரக்கூடிய நிலை பாங்குக்கு பதிலளித்தால் அது நிறைவேறும் என்று சான்றோர்கள் பெரியோர்கள் சொல்லித் தருகிறார்கள். எவர் ஒருவர் பாங்குக்கு பதில் சொல்கின்றாரோ தொழுகைக்குண்டான ஒரு வாய்ப்பை அல்லாஹ் அவருக்கு ஏற்படுத்தி விடுகின்றான். ஏனென்றால் அவர் அல்லாஹனுடைய அழைப்புக்கு பதில் சொல்லிவிட்டார். பதில் சொன்னதின் காரணமாக அந்த அடியானை எப்படியாவது தொழுகையின் பக்கம் அழைப்பதற்குண்டான வருவதற்குண்டான வாய்ப்பை அல்லாஹ் ஏற்படுத்துகின்றான் என்று நமக்கு பெருமக்கள் சொல்லித் தருகிறார்கள். இந்த விஷயத்தை நாம் கவனம் செலுத்த வேண்டும்.